வணக்கம் பிரியமான நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் பற்றியது. குரு பகவான் ஏழாவது இல்லத்தில் பெயர்ச்சி அடைவதால் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது. குருவின் பார்வை 1, 3 மற்றும் 11வது இல்லங்களில் படிந்திருப்பதால் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானதாக அமையும். தனுசு ராசிக்காரர்களின் தைரியம், நேர்மறை எண்ணங்கள் மற்றும் உழைப்பு திறன் இந்த காலகட்டத்தில் மேலும் வலுப்படையும். இந்த வீடியோவில் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து தலைப்புகளிலும் விரிவாக பேசுவோம். முடிவில் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் எவ்வாறு ஒரு புதிய வெற்றியை கொண்டு வரும் என்பதை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களே, குரு பெயர்ச்சியின் போது குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் நிறையும். குரு ஏழாவது இல்லத்தில் இருப்பதால் திருமண வாழ்வில் இருப்பவர்களுக்கு அன்பும் புரிந்துணர்வும் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய உறவுகள் ஏற்படலாம். மேலும் குடும்பத்தினருடன் நீங்கள் அதிக நேரம் செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். மேலும் குடும்பத்தினரின் ஆதரவு உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய சக்தியாக மாறும். தொழிலில் மற்றும் வேலையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குருவின் பார்வை 11வது இல்லத்தில் படிந்திருப்பதால் நீங்கள் விரும்பிய பலன்கள் கிட்டும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். தொழிலில் இருப்பவர்களுக்கு வெற்றி மற்றும் வளர்ச்சி காணும் வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். மேலும் நீங்கள் மேலும் முன்னேறும் வாய்ப்புகள் உள்ளன. நிதித்துறையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குருவின் பார்வை 11வது இல்லத்தில் படிந்திருப்பதால் நிதி ரீதியாக நீங்கள் பெரும் பலன்களை பெறுவீர்கள். முதலீடுகள் மற்றும் வணிகத்தில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் நீங்கள் திட்டமிட்ட நிதி இலக்குகளை எளிதாக அடையலாம். இருப்பினும் செலவுகளை கவனமாக செய்ய வேண்டும். மேலும் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிதமானது. குருவின் பார்வை 1வது இல்லத்தில் படிந்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் சிறிய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக பராமரிக்க வேண்டும். உடல் உழைப்பு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நல்ல உணவு மற்றும் தினசரி உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குழந்தைகள் தொடர்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குருவின் பார்வை 5வது இல்லத்தில் படிந்திருப்பதால் குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் நீங்கள் பெருமை அடைவீர்கள். குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமைகள் மேம்படும். மேலும் அவர்களின் வெற்றிகள் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். குழந்தைகளுடன் நீங்கள் அதிக நேரம் செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உங்கள் உறவு மேலும் பலப்படும். பயணம் தொடர்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது.
குருவின் பார்வை மூன்றாவது இல்லத்தில் படிந்திருப்பதால் பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் பல பயணங்களை மேற்கொள்ளலாம். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை கொண்டுவரும், மேலும் உங்கள் மனதை புத்துணர்ச்சியாக்கும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும், மேலும் திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்களே, 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். குருவின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகள் அனைத்து துறைகளிலும் நல்லிணக்கத்தை கொண்டு வரும். உங்கள் தைரியம் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் உங்களை மேலும் முன்னேற்றும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்கும் வெற்றிகள் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய உற்சாகத்தை கொண்டு வரும். குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.